அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நண்பர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. அக்டோபர் 2க்கு பிறகு இது நடந்தே தீரும். இதுலேருந்து உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் இந்த அக்டோபர் 2க்கு பிறகுன்றதை நம்ம பார்ப்போம். அதற்கு முன் உங்களுடைய, அதாவது துலாம் ராசியினுடைய ராசி அதிபதியாக யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தோன்னா சுக்கிர பகவான் அமைந்திருக்கிறார். உங்களுடைய நட்சத்திரங்களாக சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விஷாகம் 3ஆம் பாதம் முடிகிற வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை, அதாவது இந்த துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்பு இப்போ வரைக்கும் எப்படிப்பட்டதுன்றது உங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் உண்மையா பொய்யா என்பது உங்களுடைய மனதிலே தெரிந்து கொள்ள முடியும். துலாம் ராசிக்கார நண்பர்களே, இப்போ வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட பல மடங்கு துன்பங்கள் தான் இருக்கும். நீங்க யாரை அதிகமாக நம்புனீங்களோ, துலாம் ராசிக்காரர்கள் யாரை அதிகமாக நம்புனாங்களோ அவங்க ரொம்ப எளிமையா இவங்களை ஏமாத்திடுவாங்க. அதாவது துலாம் ராசிக்காரர்களை ஏமாத்திடுவாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில நேர்மையை மட்டுமே முதல் எழுத்தா வச்சுக்கிட்டு நேர்மை அப்படின்ற ஒரு விஷயத்த எப்பவுமே கைவிடாம அந்த நேர்மை பின்னாடியே போறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த துலாம் ராசிக்கார நண்பர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில மற்றவங்க எல்லார் மேலையும் அன்பு காமிப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒன்று உதவி அப்படின்னா முதல் ஆளாக நிற்பார்கள் இந்த துலாம் ராசிக்கார நண்பர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அது யார் சொன்னாலும் சரி அதை மாத்திக்கவே மாட்டாங்க. நான் முடிவு எடுத்துட்டேன், இந்த முடிவு எனக்கு சரியா இருக்குன்னு தோணுது, இதை தான் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய முடிவை மாத்திக்கவே மாட்டாங்க. அதுதான் அப்படின்ற மாதிரி ரைட்டோ தப்போ அதை முடிவு எடுத்துட்டாங்கன்ற போது அதை யாருக்காகவும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். இவங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா யார் மேல அதிகமா அன்பு வைக்கிறாங்களோ, யார் மேல அதிகமா பாசம் வச்சு காதல் வைக்கிறாங்களோ அவங்க தான் இவங்களை முதல் ஆளா வந்து ஏமாத்திட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. இவங்களும் வாழ்க்கையில படாத பாடுபட்டு அல்லல்கள் அளவிச்சு எல்லா விதமான துன்பத்தையுமே இவங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சிருப்பாங்க. குடும்பத்துல நிம்மதின்றது இவங்களுக்கு இருக்காதுங்க. எப்ப பார்த்தாலும் எதற்கெடுத்தாலும் குடும்பத்துக்குள்ள சண்டை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க நிம்மதிக்காக முயற்சி பண்ணாத நாள் இல்லை. ஆனா குடும்பத்துக்குள்ள எப்போதும் ஏதாவது சண்டை சச்சரவென்று இருப்பதனால இவங்களால வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் முழு முயற்சி செய்ய முடியாம போயிடும். குடும்பத்தார்களே இவங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகம் செய்வாங்க.
சொந்தக்காரர்கள் எல்லோரும் இவர்களை இழிவுபடுத்தி பேசுவார்கள். இவர்கள் முன்னேற நினைத்தாலும் அதை தடுப்பார்கள். இவர்களால் முடியாது, உங்களாலலாம் எப்படி முடியும் அப்படின்ற மாதிரி மட்டம் தட்டி பேசுவதை கூட இந்த துலாம் ராசி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் நல்லவர்கள் என்று நினைத்தார்களோ அவர்கள் எல்லோருமே இவங்களுடைய வாழ்க்கையில கெட்டதை செய்வதற்காகவே முன் வருவார்கள். நல்லதுக்காக எவருமே வரமாட்டாங்க. உங்களுக்கு ஒரு கெட்டது நடந்துச்சுன்னா எல்லோரும் பேசி அதை கேலி கிண்டல் செய்வாங்க. நல்லது நடந்துருச்சுன்னா அப்படியே அப்படியே அப்படி இப்படின்னு பேசி, இங்க உன்னால முடியும்னு எனக்கு தெரியும்ப்பா, நான் அப்பவுமே நினைச்சேன் அப்படின்ற மாதிரி பேசி ரொம்ப ரொம்ப உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய நபராகவே மாறிடுவார்கள். இப்படிப்பட்ட அல்லல்களையும் சஞ்சல்களையும் சந்தித்து இதுக்கு மேல என்னுடைய வாழ்க்கை வேணாம் சாமி, என்னை உன் கூடயே கூட்டுக்கும் அப்படின்ற மாதிரி நிலைமைக்கு வந்திருப்பார்கள். உயிர் மட்டும்தாங்க இருக்கு, வேற எதுவுமே இல்லைன்ற ஒரு நிலைமை. பணம், செல்வ கஷ்டம், பண பிரச்சனை, நிம்மதி, மன நிம்மதி என எல்லாத்தையும் தொலைச்சு கடைசியில எப்படியாவது வாழ்க்கை மாறணும் தெய்வமே அப்படின்ற மாதிரி நிற்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். சரி, இது நாள் வரைக்கும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நடந்துச்சா இல்லையா நீங்களே யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா இதில் 90% உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். எதுக்குங்க 10% அப்படின்னா, ஏன்னா ஒவ்வொருடைய ஜென்ம பாவங்கள் கர்ம வினைகளை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபட்டு நடந்திருக்கும். கஷ்டங்களும் இருந்திருக்கும், அதோடு சேர்த்து நல்லதுமே நடந்திருக்கும்ன்றதுனால 90% இது சரியானதாக இருக்கும். சரி, இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் 100% இப்படித்தான் இருக்க போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிரக நிலைகளை பார்த்துருவோம். அதுக்கப்புறமா நம்மளுடைய ராசி பலன்கள் என்ன நடக்குன்றதை பார்ப்போம். அதற்கு முன் ஒரு விஷயம், நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துலாம் ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய கிரக நிலைகள்: அஷ்டமஸ்தானத்தில் குரு அமைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் வலம் வருகிறார். லாபஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதனும் சேர்ந்து வலம் வருகிறார்கள். அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் கேதுவும் வலம் வருகிறார்கள். பஞ்சமஸ்தானத்தில் சனி, பிராண ரோண ரோகஸ்தானத்தில் சேர்ந்து ராகு வலம் வந்து கொண்டே இருக்கிறார். சரி, பொது பலன்களை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மற்ற விஷயங்களை பார்ப்போம், பரிகாரத்தையும் பற்றி பார்ப்போம். இந்த காலகட்டங்கள், அதாவது அக்டோபர் மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எல்லா விதத்திலையும் வள்ளுவனாக, அதாவது சிறந்தவனாக செயல்பட போறீங்க. இந்த மாதம் ராசிநாதன் பார்த்தீங்கன்னா ராசியில் ஆட்சி பெற்று பலமாக அமைந்திருக்கிறார். அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் முன்னேற்றம் காணப்படும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். முக்கிய நபர்களிடம் அறிமுகமாகவும் உதவிகளும் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு அதிக உதவியும் மரியாதையும் கூடி திட்டமிட்டபடி எல்லா விஷயத்தையும் செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி சிறப்பாகவே நடக்கும். பணவரவு அதிகரிக்கும். பழைய கடன்கள் எல்லாத்தையுமே திருப்பி செலுத்தக்கூடிய நிலை உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் கிடைப்பதற்கும் பிரச்சனைகளால் தேவையில்லாத மன பிரச்சனைகள் உண்டாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ குடும்ப வாழ்க்கையை பார்ப்போம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கொஞ்சம் நீங்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரிடமிருந்தும் நீங்கள் விலகி இருப்பது நல்லது. இந்த காலகட்டங்களில் அவங்களை நெருங்க நெருங்க உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடும். திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். பிள்ளைகளால் நன்மைகள் இருக்குதுங்க. உங்களுடைய வீட்டார்கள் குடும்பத்தார்கள் மூலியமா நீங்கள் நினைத்த உதவிகள் பெற முடியும். விரும்பிய பொருட்களையும் வாங்க முடியும். வாகனம் ஓட்டும் போதும் மற்ற இடங்களுக்கு செல்லும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். வீண் அலைச்சல்கள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகரிக்க உள்ளது. நீங்கள் நினைத்ததை விட உங்களுடைய வாழ்க்கையில செல்வ பற்றாக்குறையும் கடைசி மாத கடைசியில வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் இருக்கும். ஆனால் அங்கே கவனம் இல்லை என்றால் நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே நீங்கள் கொடுத்த பணத்தை திரும்ப வருவதற்கான நேரமாக இருக்கிறது இப்போது. அல்லது உங்களுடைய பணம் நீங்கள் ஏதாச்சும் வாங்கியிருந்தீங்கன்ற போது அதை உங்களால் இப்போது காலகட்டங்களில் கொடுக்க முடியும். இப்போ நட்சத்திர பலன்களை பார்ப்போம். இந்த துலாம் ராசினுடைய காலகட்டங்களில் இந்த அக்டோபர் மாதத்துல இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும். நட்சத்திர பலன்கள் எப்படிப்பட்டது நடக்கும் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்ற போது இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருக்க முடியும். அது மட்டுமல்ல, இந்த சில விஷயங்கள் கண்டிப்பா நடப்பு இருப்பதனால நீங்க கொஞ்சம் தெளிவான விஷயங்களை தெளிவான முடிவுகள் எடுப்பது சிறந்ததாக இருக்கும். சித்திரை 3, 4 பாதங்கள். மனதில் இருந்த காரணமில்லாத வருத்தமும் குழப்பமும் நீங்கும். பண நஷ்டம் சீராக இருந்து பணம் இடமாற்றம் நிலைமாற்றம் ஆகியவை சிலருக்கு ஏற்படும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஒரு சில அனுகூலமான சண்டைகள் வருவதற்கும் பிரச்சனைகள் நீங்கி நன்மைகள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எதிரிகளிடம் அடங்கி போவீர்கள். கூட்டு தொழில் ஈடுபட்டு உள்ளவர்கள் அதிக லாபம் பெறக்கூடிய காலமாக இருக்கிறது. ஒரு சில இடங்கள்ல உங்களுடைய பேச்சுகள் உயர்த்தி இருப்பதால் தேவையில்லாத சண்டைகள் வருவதற்கும் குழப்பங்களும் நல்ல உறவுகள் முறிவடைவதற்கும் வாய்ப்புகள் அமைகிறது. சுவாதி, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். பிள்ளைகளால் சந்தோஷங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். உங்களுடைய சந்தேக புத்தியால் நல்ல குணமுடையவர்களையும் உங்கள் மேல் அன்பு வைத்தவர்களையும் இழக்க நேரிடும். உடலில் நல்ல கவனம் செலுத்த வேண்டும். இல்லையென்றால் தேவையில்லாத நோய் பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சேரும். தொழில் செய்யக்கூடிய இடங்களில் பேச்சுக்களை சரியாக பார்த்து பேச வேண்டும். வார்த்தைகளை வெளிவிட்ட பிறகு அதை அள்ள முடியாது. இதனால் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது.
விஷாகம் 1, 2, 3 பாதங்கள். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் மூலியமா ஒரு சில சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முயற்சிகள் தடை வந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து வெற்றி பாதையில் பயணிப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் சின்ன கருத்து மோதல்கள் வரலாம். தேவையில்லாத சண்டைகளால் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளும் சற்று சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. யாரை அதிகமாக நம்புகிறீர்களோ அவர்களால் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் இருந்த துன்பங்களால் இன்னும் மேலும் துன்பங்கள் அறிவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு நபரை நம்பும் பொழுது அவர் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்து நம்புங்கள். அவரிடம் சொல்லக்கூடிய விஷயங்களையும் தெரிந்து கொண்டு இருப்பது நல்லது. தேவையில்லாத நபர்களிடம் தேவையில்லாத விஷயங்களை பேசுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லதாக இருக்கும். யாரிடமும் உங்களுடைய குடும்பத்துக்குள் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சரி, இப்போது ராசியில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். உங்களுடைய வாழ்க்கையில பரிகாரங்களாக என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சீங்க அப்படின்னா, இந்த அக்டோபர் மாதம் முழுக்க நீங்க அதாவது நாள் வெள்ளிக்கிழமை வரும். வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் உள்ள நவகிரக சந்நிதியை 9 முறை சென்று வலம் சுற்றி வாருங்கள். சிவன் கோவில் இருக்கக்கூடிய நவகிரக சந்நிதியை 9 முறை சுற்றி வர வேண்டும். இதை செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பெரிய அளவு துன்பங்களை ஓரளவுக்காவது தவிர்த்து கொள்ள முடியும். ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். இந்த மாதத்தில், அதாவது இந்த அக்டோபர் மாதத்துல துலாம் ராசியினுடைய மொத்த விஷயமும் இப்படிப்பட்டதாக தான் அமைந்திருக்கிறது. இதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க விடுபடுவதற்கும் உங்களுடைய கஷ்டங்களிலிருந்து வெளிவருவதற்கும் இந்த சில விஷயங்கள் செய்வதுங்கிறது உங்களுக்கு சாதகமாகவும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முழுக்க முழுக்க உங்களுக்கான கால நேரங்கள் என்பது இந்த துலாம் ராசிக்கு இப்போது அமைகிறது. இது நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவோ விஷயங்களை துன்பப்பட்டிருக்கலாம், கஷ்டப்பட்டிருக்கலாம். அதிலிருந்து வெளிவரணும்னா இதை செய்யுங்க. இதுதான் உங்களுடைய ராசி பலனாக அமைகிறது இந்த அக்டோபர் மாதத்தில். துலாம் ராசிக்கான தெள்ளத் தெளிவான குறிப்பிட்ட விஷயங்களையும் தேவையில்லாத விஷயங்களையும் நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கு. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோக்கும் லைக் பண்ணிக்கோங்க. முடிந்தால் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் இந்த பதிவை ஷேர் செய்து அவர்களையும் பார்க்க சொல்லுங்கள். ஏன்னா அவருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். நம்புங்கள். உங்களுடைய நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல துன்பங்களை எல்லாம் துறையடித்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கோற்றங்கள் நடந்து நடக்கட்டும். நன்றி.